விளக்குல குத்தி வாங்கிட்டோம்னா என்ன பண்ண?
இந்த கனியை விளக்கேத்து பார்த்துக்கலாம்.
சரிங்க.
உத்தரவு உத்தரவு வாங்க முன்னாடி. என்ன ஊரு, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
தேவிக்குட்டிங்கம்மா.
யாருக்கு பார்க்கணும்?
எனக்கு தான் தம்பிக்கு உடம்பு சரியில்லாத
யாருக்கு பார்க்கணும்? உனக்கா அவனுக்கா?
வீட்டுக்காருக்குங்கம்மா.
உங்களுக்கு விளக்கு ஏற்ற
மறுபடியும் பாருடா.
இல்லைங்கம்மா, வீட்டுக்காருக்கு பையனுக்கு உடம்பு சரியில்லாத இருந்துச்சு, பார்க்கலான்னு சொல்லிட்டு நேரம் வந்தேன்.
நல்லா இருப்போம்மா. உங்களுக்கு விளக்கு ஏற்ற சொன்னாங்களா?
ஆமாம்.
வந்தால் போகணும்.
ரெண்டாயிரத்தி
சரி, வரேன்.
துர்மரணமானது யாரு?
இல்லைங்க.
அம்மா பெரியம்மா.
என்னங்க?
துர்மரணமானது யாரு?
மரணம் ஆனது யாருமா?
அம்மாங்க, அம்மா.
அந்த ஆத்மா இன்னும் அடங்கலை. உங்க மேல ரொம்ப பாசமா இருக்குது, உங்களை கூட்டிட்டு போக நினைக்குது.
ம்.
அதான் அந்த குழந்தை மேல ரொம்ப பாசம். தெய்வமா மாறிட்டா பரவாயில்ல, ஒண்ணு. ரெண்டாவது, வீண் செலவாகுது, வீண் தொந்தரவாகுது.
ஆமாம்.
உன் அம்மாக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எதுவும் செய்யாம இருக்கிறியா?
எதனா செய்ய வேண்டியது எதனா இருக்குதா
ஏதாவது பேசுறியா?
ஆ இல்லைங்கம்மா.
பேசுனாதான் நான் வாக்கு பிடிப்பெல்லாம் விலகிக்கலாம்.
மா? எதனா செய்யணும்னு இருக்குதா உங்களுக்கு?
ஆ ஆமாங்கம்மா, செய்யணும்.
ஏன் என்ன செய்யாம இருக்கிற?
செய்யலைங்கம்மா, ஒவ்வொரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால செய்யலைங்கம்மா வீட்டில்.
அப்புறம் போட்டு குத்துது குடையுதுன்னா எங்க போவ? சரி, அவளோட துணி ஏதாவது வீட்டுல வச்சிருக்கிறியா?
ஆ வீட்டில் இருக்குதுங்கம்மா, வீட்டில் இருக்குதுங்கம்மா.
யாருது அது?
அம்மாவோடது புடவை ஞாபகார்த்தமாக வீட்டில் வச்சுருப்பா.
அதை முன்ன எடுத்து யாருக்காவது தானமாக கொடுத்துரு, அதை வைக்க வேண்டாம்.
ம் சரி சரி.
அதனால தொந்தரவு ஏற்படும், துன்பத்துக்கு ஆளாகும். அது அதை அதை வச்சிருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான். ஒன்றும் ஆற்றுல விட்டுரு, இல்லை யாருக்காவது தானமாக கொடுத்துரு.
ஆ சரி சரி.
இல்லைன்னா உன் வீட்டில் என்ன மீண்டும் மீண்டும் வந்து மிரட்டிக்கிட்டே இருப்பான். செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சிரு, செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சிரு.
ஆ சரி சரி சரி.
இல்லைன்னா உடல்நிலை கெட்டு போகும். உனக்கும் கெடும், உன் மகனுக்கு கெடும், உன் பிள்ளைங்களுக்கு கெடும், உன் புருஷனுக்கு கெடும். பட்டியில் வெள்ளாமல் வராது. போகிற பக்கம் பல தொந்தரவு ஏற்படும். காசு பணத்துக்கு அழிவாகும். கஷ்டப்பட்டு நிற்கணும். வவுத்து கட்டுனது வாய் கெட்டாது, வாய் கெட்டினது வவுத்து கெட்டாத பிரச்சனை வந்தே தீரும்.
சரி.
இதை முன்ன செய்.
ஆ சரி சரிங்க, ஒரு வாரத்தில் செஞ்சிடுறேங்க.
எப்போ செய்கிற? செஞ்சு முடிச்சுட்டு பேசு, பதில் நான் கொடுக்குறேன். ஒரு கனி. உன் பேர்?
கலைச்செல்விங்க.
சுழி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்காரசிக்தி சாமுண்டி பத்திரகாளி சூலி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாக சிலைக்கு விநாயகர் காவல் மேற்கே வீரபத்திர காவல் தென்னுக்கு வீரசாமுண்டி காவல் பெண்களுக்கு விராலி காவல் அகர சம்போ மகாதேவ நமச்சிவாய் பேய் pilli sooniyam ஏவல் காத்து கருப்பு முனி பேய் பிசாஸ் மோகினி காட்டு. வீட்டில் எல்லாத்தையும் உட்காரவை,
ம் சரிங்க.
டோக்கன் எங்க?
நீயும் உட்காரு.
ம் சரி.
ஒரு முண்டச்சு கூப்பிடு. இந்த கனி யாரு? ஒரு வெத்தலை, நல்லா கவனம் வச்சுக்கோ. ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒத்த ரூபா நாணயம், கொஞ்சோண்டு ஒரு கல் உப்பு, தலையை சுற்றி முச்சந்தில் கொண்டு போய் போட சொல்லு.
ஆ சரி. ஆ ஆ ம் சரி.
பதினஞ்சு நாளைக்கு நல்லா இருக்கும்.
ம் சரி.
அதுக்குள்ளே இந்த செய்ய செய்ய வேண்டிய கோரிக்கையை செஞ்சு போடு.
ஆ சரிங்க.
அந்த துணி எடுத்து யாருக்காவது தானமாக கொடுத்துரு.
ஆ சரி.
அதுக்கு மேலே நீ என்னை தேடி வருவ, உன் தெய்வம் வந்து வீட்டுக்குள்ளே போதும். அது வரைக்கும் தடை தான்.
டோ டோக்கன் கொடுங்க.
டோக்கன் கொடுத்துருங்க.
உத்தரவு விலகிக்கலாம்.
டோக்கன்.